அன்பான Raja valkai யூடியூப் நண்பர்களே, நாங்கள் இன்றைக்கி எங்கே போக போகிறோன்னா துசுக் துசுக் கண்ணாடியை எடுத்துகிட்டு அப்படியே சாய்நிதி வீடியோ எடுக்க அருமையாக Coimbatore கொடிசியா வளாகத்தில் போட்டிருக்கக்கூடிய ஓசன் அக்வேரியம்க்கு தான் போக போகிற மக்களே. மெரின் வேர்ல்டுன்னு சொல்லுவாங்க. டிக்கெட்டு வாங்கியாச்சு. நூற்றம்பது இன்ட்டு நாலு அறநூறுவாயை கொடுத்துட்டு என்ட்ரியில் போய் ஒரு திருஷ்டி ஃபோட்டோவை எடுத்துட்டு அப்படியே உள்ளே போனீங்கன்னா ஃபஸ்ட்டு கீச்சு மூச்சு கீச்சு மூச்சுன்னு பறவையெல்லாம் கத்திக்கிட்டு இருக்கு. அதை பார்த்தோன்னே திசாந்த் கண்ணு எங்கேயோ வனாந்தர காட்டுக்குள்ளே கொண்டு வந்து விட்டாங்கன்னு நினச்சிட்டான். சாய்நிதி ஹாய் சொல்கிறாங்க எல்லாத்துக்கும். ஹாய் சாய்நிதி, சாப்பாட்டு ராணி உப்மா ராணி அவர்களே. இதையை முடிச்சுட்டு அப்படியே போனால் உள்ளேயே ஃப்ளவர்ஸுங்க, எல்லாமே ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர். உள்ளே பார்த்தீங்கன்னா பட்டாம்பூச்சி இருக்குது, நண்டு இருக்குது, நாய் இருக்குது, நரி இருக்குது, பே இத்தனை இருந்து என்னங்க ஐபிஎல் ரோபோட் வந்து என் முன்னாடி குட்டிக்காரனை அடிச்சிச்சு. பட்டாம்பூச்சியை நான் பார்த்துட்டேங்க, பட்டாம்பூச்சியை பார்த்துட்டேங்க. அப்படியே நிலா அது ஓடத்து மேலே, பல்லானது ஓடத்து மேலே அப்படிங்கிற மாதிரி உள்ள ஒரு கப்பலை கட்டி வச்சுருந்தாங்க. இது போட்டு மாதிரி இருந்துச்சு. ஸோ அழகாக உள்ளே போயிட்டு சாய்நிதியை கப்பலில் கூப்பிட்டு போன திருப்தியோட கீழே வந்து பார்த்தீங்கன்னா கடல் கண்ணி கொடுத்தா பாருங்க ஒரு பிளைன் கிஸ்ஸு. என்னையை தவிர எல்லாத்துக்கும் கொடுத்தாங்க. அதையை தாண்டி போனால் லட்சங்களில் பார்க்கக்கூடிய கலர் ஃப்ரெஷ்ஷாக அது என்ன கணம் என்ன கணம்னு சொல்கிற அளவுக்கு கூட மனசு வரலைங்க. அவ்வளவு கலர் கலராக இருந்துச்சு. மீன் கலர் அடித்தவங்க யாருன்னு தெரியல. இந்த பெரிய மீனை எடுத்து அப்படியே உரிச்சு அப்படியே ரோஸ்ட் ஒன்று கோலம் பொண்ணு எல்லாம் பண்ணுறேன்னா, ஆனால் நான் பார்த்தது அந்த மஞ்சள் கலர் மீனை தாங்க. திசாந்த் கண்ணா இந்த ப்ளூ கலர் லைட்டுக்கும் அந்த மீன் இருக்கிறதுக்கும் என்ஜாய் பண்ணது கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க. நம்ம போன ஜென்மத்தில் ராஜாவாக வாழ்ந்துருப்ப மாட்டிருக்குது. இந்த மாதிரி ஒரு பில்டிங்கில் தான் வாழணும்னு ஆசை வந்துருச்சு. தண்ணிக்கடியிலே பில்டிங்குள் கட்டி வாழ்ந்தால் எப்படி போய் சேர்ந்துருவோம் மக்களே. அழகான சூப்பரான பியூட்டிஃபுல்லான கன்ஸ்ட்ரக்ஷன் எனக்கு பிடிச்சிருந்துச்சு. உங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிச்சிருந்தா நீங்கள் இந்த இடத்த ஒன்ஸ் கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். Coimbatore கொடிசியாவில் நூற்றி ஐம்பது ரூபா டிக்கெட்டுக்கு ரொம்பவே ஒர்த்தான இடங்க. ஸோ இது எல்லாமே கரெக்ட். இதை தாண்டி போனால் அந்த ஷாப்பிங் மேலாக்குள்ளே கூப்பிட்டு போகிறாங்க பாருங்கள். கோயமுத்தூர்காரனுக்கே வடநாட்டு அல்வா கொடுக்குறாங்க. வடநாட்டு இல்லைங்க, கேரளா நாட்டு அல்வா, கேரளா அல்வா. அடுத்து பார்த்தீங்கன்னா ஷாப்பிங்க்கு பேகு, அது இது ட்ரெஸ்ஸு, குழந்தைங்க ஐட்டம், அப்படி இப்படின்னு சுற்றி என்னைய ஒரு வழியே பண்ணிட்டாங்க. சாய்நிதி ஒரு பெரிய வீடியோ எடுக்கிற டைமில் ஊறுகாய் வாங்கி கொடுன்னு சொன்னேன். அவங்க நக்கருக்கு ஒரு வாய் கொடுத்தாங்க. வாங்கி நக்கிட்டு நன்றினேன்னு சொல்லிட்டு அப்படியே போய்கிட்டு இருந்தேன் மக்களே. செருப்பு கடையில்.